வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட Grand Nawfal Recipeயில் 1 கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ செய்கிற அளவு பாத்திரத்தில் 200 மில்லி எண்ணெய் ஊற்றிடலாம். 50 மில்லி நெய் ஊற்றிடலாம். நெய் எண்ணெய் சூடானதும் 3 பீஸ் பட்டை, 10 கிராம்பு, 10 ஏலக்காய், 3 ஸ்டார் பூ, 1.5 பிரியாணி இலை சேர்த்துடலாம். 400 கிராம் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சு. கைக்கு ஒரு கொத்து ஃபுல்லாக மல்லி இலை சேர்த்து வதக்கிக்கலாம். அதே மாதிரி கைக்கு ஒரு கொத்து ஃபுல்லாக புதினா சேர்த்து வதக்கி விட்டுறலாம். 125 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை இல்லாமல் வெந்ததும் 2 பச்சை மிளகாய், 350 கிராம் தக்காளி சேர்த்து தீயை மீடியமாக வச்சு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கியதும் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து 10 செகண்ட் வதக்கிக்கலாம். 200 மில்லி தயிர் சேர்த்து கலந்து விட்டுறலாம். 1 கிலோ சிக்கனை சேர்த்துடலாம். மசாலாவோட கலந்து விட்டுறலாம். நம்மளோட சுவைக்கு தக்கன்னு உப்பு சேர்த்துடலாம். 5 நிமிஷம் தீயை மீடியமாக வச்சு மூடிடலாம். சின்ன சைஸில் ஒரு லெமன் ஜூஸ் ஊற்றிடலாம். 1 கிலோ சிக்கன் 1 கிலோ அரிசிக்கு 1 லிட்டர் 300 மில்லி தண்ணி ஊற்றிடலாம்.
உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளோட சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்துடலாம். மூடி தண்ணியை கொதி வர விட்டுறலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. 20 நிமிஷம் கழுவி ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்துடலாம். அரிசி உடையாமல் லைட்டாக கலந்து விட்டு தீயை மீடியமாக வச்சு மூடி வேக வச்சிடலாம். அரிசியும் தண்ணியும் சமமாக வந்துருச்சு. அடியில் இருந்து அரிசி உடையாமல் கலந்து விட்டுறலாம். இப்போ தம் போட்டுறலாம். தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே சட்டியை வச்சிடலாம். மூடி ஒரு வெயிட் வச்சிடலாம். தீயை ரொம்ப குறைவாக வச்சு 20 நிமிஷம் தம் போட்டுறலாம். இப்போ சரியாக 20 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்துடலாம். ஊற்றின தண்ணி சரியாக இருக்குது, அரிசியும் வெந்துருச்சு. சைடில் இருந்து பிரியாணி உடையாமல் கலந்து விட்டுறலாம். ஒன்று போல் சமப்படுத்திட்டு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பரிமாறிக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Grand Nawfal Recipeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.